பொண்டாட்டிக்காக வேண்டி, பிள்ளைங்களுக்காக வேண்டி, அப்பாவுக்கு வேண்டி, அம்மாவுக்கு வேண்டி, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகள் வேண்டி, இதுவரை குடும்பத்துக்காக வாழ்கிறவங்க தான் அதிகம். அதனால் உங்கள் ராசிக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ 12ல் வந்து செவ்வாய் இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு அதிபதியே உங்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு சப்போர்ட்டாக இல்லை. அப்போ தான் வீட்லேயே மதிப்பு இல்லை, மரியாதை இல்லைங்கும் போது வெளியில் போனால் அந்த மதிப்பு மரியாதை மட்டும் நம்ம எப்படி கிடைக்குன்னு எதிர்பார்க்க முடியும்? அப்போ தான் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் 12ல் போய் மறைஞ்சு நிற்கும் போது குழப்பங்களை தான் கொஞ்சம் சேர்த்து கொடுப்பார். ஃபோன் பண்ணி நீங்கள் காசு கேட்டீங்கன்னா இருக்குது வான்னு சொல்லுவாங்க. அதே நீங்கள் நேரில் போனால் இல்லைன்னு சொல்லுவாங்க. மற்றவங்களுக்கு போனீங்கன்னா நடக்காத காரியம் நடக்கும், ஆனால் உங்களுக்கு போனால் நடக்கிற காரியம் தாமதமாக தான் நடக்கும். ஒரு வேலையை ஆரம்பிக்காத முன்னே சந்தோஷமாக ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆரம்பித்த வாட்டி பார்த்தீங்கன்னா இப்போ அவசரப்பட்டுட்டுமோ, கொஞ்சம் பொறுமையாக செயல்பட்டுருக்கலாமோ அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் நினைப்பீங்க. அது படிப்புக்காக இருக்கட்டும், வெளிநாடு போகிறதா இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எதுக்கு செய்கிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ நினைக்கிற மாதிரி தான் இருக்கும். விருச்சக ராசி நேயர்களே, விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? காலச்சக்கரத்தின் 8வது ராசி தான் இந்த விருச்சக ராசி. அப்போ இந்த விருச்சக ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா செவ்வாய் பகவான். அப்போ இந்த செவ்வாயுடைய ராசியில் பிறந்த இந்த விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றத நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். அதுபோல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு தாங்க. ஏன்னா விருச்சக ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காத்துள்ள போது தூத்திக்கணும், மழை வராத முன்னே வீடு கட்டிக்கணும். அப்படி முன்னெச்சரிக்கையே நடக்கும்போது விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஏதோ தலைக்கு வர்றது தலப்பா கூட போச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாக விருச்சக ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எண்ணம் எதிர்பார்ப்பு எப்பயுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதாவதுன்றது எப்பயுமே நம்ம சொந்த காலில் நிற்கணும், ஒருத்தர்கிட்ட கையேந்தி நிற்கக்கூடாது, கொடுக்குற இடத்துல தான் இருக்கணும் தவிர வாங்குற இடத்துல இருக்கக்கூடாது. கடன் இல்லாத கஞ்சி குடித்தா கூட நிம்மதியாக இருந்தால் போதும். எதிர்பார்ப்பு நிறையா இருக்கும். அந்த எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு பலன்கள் ஏதாவது கொடுத்துருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்து சாதகமான நேரம் 40% அப்படின்னா பாதகமான நேரம் 60% நம்ம சொல்லலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானே இப்போ உங்களுக்கு 12ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. 12ஆம் இடம் 6, 8, 12 ஒரு கிரகம் உட்காரும் போது அந்த கிரகம் வேலை செய்யாது அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியை 12ல போய் உட்காரும்போது என்ன பண்ணுறாரு? உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்க மாட்டார். பொண்டாட்டிக்காக வேண்டி, பிள்ளைங்களுக்காக வேண்டி, அப்பாவுக்கு வேண்டி, அம்மாவுக்கு வேண்டி, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகள் வேண்டி, இதுவரை குடும்பத்துக்காக வாழ்கிறவங்க தான் அதிகம். அதனால் உங்கள் ராசிக்கு பொறுத்த வரைக்கும் இப்போ 12ல் வந்து செவ்வாய் இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு அதிபதியே உங்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு சப்போர்ட்டாக இல்லை.
அப்போ தான் வீட்லேயே மதிப்பில்லை மரியாதை இல்லைங்கும் போது வெளியில் போனால் அந்த மதிப்பு மரியாதை மட்டும் நம்ம எப்படி கிடைக்குன்னு எதிர்பார்க்க முடியும்? அப்போ தான் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் 12ல் போய் மறைஞ்சு நிற்கும் போது குழப்பங்களை தான் கொஞ்சம் சேர்த்து கொடுப்பார். ஃபோன் பண்ணி நீங்கள் காசு கேட்டீங்கன்னா இருக்குது வான்னு சொல்லுவாங்க. அதே நீங்கள் நேரில் போனால் இல்லைன்னு சொல்லுவாங்க. மற்றவங்களுக்கு போனீங்கன்னா நடக்காத காரியம் நடக்கும். ஆனால் உங்களுக்கு போனால் நடக்கிற காரியம் தாமதமாக தான் நடக்கும். ஒரு வேலையை ஆரம்பிக்காத முன்னே சந்தோஷமாக ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆரம்பித்த வாட்டி பார்த்தீங்கன்னா இப்போ அவசரப்பட்டுட்டுமோ, கொஞ்சம் பொறுமையாக செயல்பட்டுருக்கலாமோ அப்படின்னு கண்டிப்பாக நீங்கள் நினைப்பீங்க. அது படிப்புக்காக இருக்கட்டும், வெளிநாடு போகிறதா இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எதுக்கு செய்கிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமோ நினைக்கிற மாதிரி தான் இருக்கும். இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா அப்போ உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல வர்றதுனால இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது தான். சரிங்களா? ஏன்னா நம்ம வாய் தான் நமக்கு எதிரியாக நிற்கும் இந்த மாதம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கமிட்மெண்ட்டு அடுத்தது கொடுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்குன்றதை வந்து பார்த்துட்டோம்னா எதிர்பார்க்குற அந்த சொல் வார்த்தை அது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அது கண்டிப்பாக இந்த மாதம் நமக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2ஆம் இடம் தனஸ்தானத்துக்கு அதிபதியும் 5ஆம் இடம் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி குரு 8ல் இருக்கிறார். அப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம குருவாக நிற்கிறார். அப்போ குரு பகவானும் உங்களுக்கு ஃபேவராக இல்லை. அஷ்டம குருவில் நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்றது ஐதீகம். அப்போ குரு வந்து 8ஆம் இடத்துல வர்றதுனால அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ஒரு காரியம் அப்படியே நமக்கு நடக்கிற மாதிரி வருது, அப்படியே தாமதம் பண்ணுது. ஒரு உதாரணம், ஒரு பேங்க் பிரச்சனை, ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை, அந்த மாதிரின்றது ஒரு லோன் பிரச்சனை, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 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 விஷயமெல்லாம் எதிர்பார்த்து போகிறோன்னா முடிகிற மாதிரி இருக்கும். அடுத்த வாரம் வாங்க, 10 நாள் கழிச்சு வாங்க, ஒரு மாதம் கழிச்சு வாங்க, இந்த மாதிரி டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஷ்டம குரு நஷ்டங்களை பண்ணுமா, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். முழுக்க முழுக்க பார்த்தா இந்த அஷ்டம குரு வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து இப்போதைக்கு என்னென்னா நம்மளால் என்ன முடியுமோ அதை வச்சு நம்ம ரன்னிங் பண்ணிகிட்டு இருந்தால் பரவாயில்ல. ஆனால் அடுத்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா அடுத்த மாதம் குரு பகவான் உங்களுக்கு அதிசாரம் ஆகிறார். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் 31ஆம் தேதி குரு பகவான் வந்து மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ அந்த அதிசாரம் ஆகும்போது 10 அதான்றது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு குரு பகவான் 8லிருந்து 9ஆம் இடத்துக்கு வரார். இப்போ உங்களுக்கு பாக்கிய குருவாக வரார். அப்போ நீங்கள் என்னென்ன நினச்சிட்டு இருக்கீங்களோ அது எல்லாம் அடுத்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லது நடக்கும். அப்போ இந்த மாதம் கமிட்மெண்ட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்தோம்னா இப்போ புத்திர பாக்கியத்துக்கு கூட நீங்கள் செலவு பண்ணுறீங்கனாலும் சரி, இல்லை புத்திர உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும், அதுக்காக நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறேங்க, அதுக்காக வேண்டி நான் விரதம் பிடிச்சி நான் ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ரெண்டாவது பிரிஞ்சு குடும்பம் இருக்கிற நம்ம சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதா, வாக்கு கொடுத்துட்டு காப்பாற்ற முடியுமா? ஏன்னா 2ஆம் இடம்ன்றது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானம். 5ஆம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், பூரி புண்ணியஸ்தானம். இப்போ இதில் போய் குரு 8ல போய் உட்காராரு. 6 8 12 அப்படி பார்த்தா உங்களுடைய ராசிக்கு அதிபதி 12ல் உட்காந்துட்டாரு. குரு போய் இன்னைக்கு வந்து 8ல் உட்காந்துட்டாரு. அப்போ நல்லது கொடுப்பாரா? அப்போ இது வரைக்கும் இருக்க காலகட்டம் தாமதம் தான் ஆகும்.
அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கும் அதிபதி சனி பகவான் 5ல் உட்கார்ந்துருக்கிறார். பஞ்சம சனியை உட்கார்ந்துருக்கிறார். நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று, பஞ்ச பூதத்துக்கு தகுந்த மாதிரி சனி உட்கார்ந்துருக்கிறார். அப்போ எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு காரியம் அமையிற மாதிரி வருது, அப்படி டிலே ஆகுது. ஒரு இடம் விற்கலாம்னு நினைக்கிறீங்க, விற்க முடியல. வாங்கலாம்னு நினைக்கிறீங்க, வாங்க முடியல. ஒரு விஷயம் கிரையம் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க, கிரையம் பண்ண முடியல. ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறீங்க, உங்களுக்கு முன்னாடி மற்றவங்களுக்கு நல்லது நடக்குது, உங்களுக்கு தாமதமாகுது. அப்போ 5ஆம் இடத்துல சனி உட்காரும்போது பஞ்சம சனி. அப்போ முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுறாரு அப்படின்னா முடிகிற மாதிரி காரியங்கள் கூட கொஞ்சம் டிலே பண்ணி கொடுக்குறாரு. ஏன்னா பஞ்சம சனின்றது நல்லது. ஆனால் அந்த சனி பகவான் இப்போ வக்கரத்தில் இருக்கிறார். வக்கரம்னா என்ன? ரிபேஸில் வரார். அப்போ இயல்புக்கு மாறாக தான் அவர் வேலை செய்வார். அப்போ 100% என்னன்னு பார்த்தா பஞ்சம சனி, சனி வக்கரத்தில் இருக்கிறாரு. அப்போ இயல்புக்கு மாறாக தான் வேலை செய்வார். இப்போ சனி வக்கரத்தில் இல்லைன்னா சனி உங்களுக்கு நல்லது பண்ணியிருப்பார். சனி வக்கரத்தில் இருக்கிறதுனால தாமதப்படுத்தி தான் கண்டிப்பாக கொடுப்பார். சரிங்களா? 10 ரூபா கொடுக்குறாருன்னா அது கூட சேர்ந்து டென்ஷன், குழப்பம், ப்ரெஷர் சேர்த்து கொடுத்துருவார். இன்றைக்கி வந்து கையில் 1000 2000 இல்லைன்னா நிம்மதியாக இருந்துடலாம். இன்றைக்கி 5000 10,000 வச்சுருக்கிறீங்கன்னா அப்போ தான் உங்கள் மனசுக்குள்ளார சண்டை சச்சரவு குழப்பம் கண்டிப்பாக இருக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு 7ஆம் இடம் கலஸ்திரஸ்தானம், 12ஆம் இடம் மறைவு ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் நல்லா இருக்கிறாரா? 10ல் உட்காந்துட்டாரு, தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துட்டார். அப்போ நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களுக்கு நல்லா இருக்குது. சுயத்தொழில் ஆரம்பிக்கலையா? ஆரம்பிங்க. இது செஞ்சால் நல்லா இருக்குமா? கேட்க வேண்டாம், செஞ்சிருங்க. அது இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, வண்டி எடுக்கலாமா, இது போல் எந்த விஷயங்கள் பண்ணுற மாதிரி இருந்தாலும் குறிப்பாக பெண்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்குது. அதே மாதிரி கல்யாணம் ஆன ஆண்களுக்கு அவங்க மனைவிக்கு நல்லா இருக்குது. அப்போ அந்த வகையில் பார்த்துட்டிங்க அப்படின்னா எங்களோட மனைவிக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா, சம்பள உயர்வு கிடைக்குமா, முன்னேற்றம் இருக்குமா, ஹெல்த் மாற்றங்கள் ஏற்படுமா, மொத்தத்தில் கடன் பிரச்சனை எங்களுக்கு வந்து கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குது, இதுலேருந்து நம்ம வெளியில் வர முடியுமா? கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. அப்போ இந்த மாதம் முக்கியமாக பார்த்தா யாருக்கு நல்லா இருக்குது? சில அதாவது பெண்களுக்கு தான் நல்லா இருக்குதுன்னு சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொதுவாக பார்க்கும்போது 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானமும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தா புதன். அந்த லாபஸ்தானத்துக்கு அதிபதி லாபஸ்தானத்திலேயே உட்காந்துருக்கிறார் பார்த்தீங்களா? இது ஒன்று தான் உங்களுக்கு இந்த மாதம் ஃபேவராக இருக்குது. இது கூட எத்தனை தேதி வரைக்கும்? 17 தேதி வரைக்கும் தான். ஏன்னா 17 தேதி வரைக்கும் தான் புதன் வந்து தன் சொந்த வீட்டில் இருப்பார். அப்போ 17ஆம் தேதிக்கு மேலே பார்த்தா அந்த புதன் பகவான் அதுவும் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ 12ஆம் இடத்துக்கு வரும்போது என்ன பண்ணுவார்? கைக்கூடி வர காரியம் கூட கொஞ்சம் காலதாமதமாகும். ஒரு உதாரணம், ஒரு வேண்டுதலே வச்சா கூட உங்களால் செய்ய முடியாது, தாமதமாகும். அது கோயில் வேலையாக இருக்கட்டும், வீட்டு வேலையாக இருக்கட்டும், அது மண்மனை சார்ந்த விஷயம் இருக்கட்டும், பில்டிங் சம்மந்தப்பட்ட வேலையெல்லாம் இதாக இருந்ததுன்னா அது எல்லாமே கொஞ்சம் டிலே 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 தான் நடக்கும்.
அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 11ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கல்வியில் இப்போ வந்து பார்த்தா இந்த விஜயதசமியெல்லாம் ஸ்கூல் சேர்க்கலாம், குழந்தைங்களுக்கு ஸ்கூல் அட்மிஷன் போடலாமன்னா அதுக்கெல்லாம் இப்போ நேரம் நல்லா இருக்குது. ஏன்னா 16ஆம் தேதி விஜயதசமி அட்மிஷன் போடுறீங்க, 17ஆம் தேதி புதன் மாறுறாரு, 11ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்துக்கு மாறுறாரு. அப்போ ஒரு வீடு கட்டுறோம், ஒரு கட்டன்றது வந்து ஒரு அடிக்கல் நாட்டுறோம் அப்படின்னா நல்ல நாள் பார்த்து அந்த அடிக்கல் போட்டுட்டோம்னா அடுத்தடுத்தது நம்ம எந்த நாள் பார்க்க வேண்டியதில்லை. அது மாதிரி தான் இப்போ. அப்போ புதன் பகவான் கட்டன்றது 16ஆம் தேதி விஜயதசமிக்கு வந்து அட்மிஷன் போடுறீங்க, 17ஆம் தேதி புதன் வந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்திலிருந்து 12ஆம் இடம் விரயஸ்தானத்துக்கு மாறுறாரு. இதுவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி விஜயதசமிக்கு முன்னாடி புதன் மாறி இருந்தா அப்போ அந்த சேர்த்துற குழந்தைகளுக்கு எல்லாமே கண்டிப்பாக கொஞ்சம் கல்வியில் இந்த வருஷம் லேட்டாக இருக்கும், தாமதமாக இருக்கும், மெமரிஸ் கம்மியாக இருக்கும்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதனால் என்ன அப்படின்னா கல்வி இந்த வருஷம் சேர்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறார். மாத கிரகம் சூரிய பகவான் 10ஆம் இடத்துக்கு அதிபதி 11ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போ இந்த மாதத்தில் வந்து பார்த்தா தந்தைக்கும் ஜாதகருக்கும் இருக்கிற சங்கடங்கள் சரியாகும். பூர்வீக தொழில் எடுத்து செய்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ விருச்சிக ராசிக்காரங்க, எங்கள் தாத்தா வேலை செய்கிறேங்க, எங்கள் அப்பா வேலையை நான் செய்துக்கிட்டு இருக்கிறேன், எங்கள் அப்பாவுக்கு நான் சப்போர்ட்டாக இருக்கிறேன், எங்களுடைய குடும்ப தொழில் இது, எங்கள் சொந்த பிஸ்னஸ் இது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்கும். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி அப்பாவுக்கும் ஜாதகருக்கும் கொஞ்சம் மனசங்கடங்கள் இருந்தாலும் இந்த மாதம் அந்த சங்கடங்கள் கண்டிப்பாக இருக்காது. சங்கடங்கள் கண்டிப்பாக குறையும். அதாவது மனசுக்குள்ளார ஒரு பாசம் கண்டிப்பாக வரும். ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் அந்த மதிப்பு மரியாதையில் சுற்றிக்கிட்டு இருந்தால் கூட இந்த மாதம் நமக்கு அந்த அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைச்சிரும். எங்கள் அப்பா என்னை கலந்துக்கிறாரு, என்னை கேட்குறாரு, என்னை கேட்கறது எதுவும் பண்ண மாட்டேங்கிறாரு, சின்ன பையனாக இருந்தாலும் எங்கள் அப்பா எங்கள் மேலே பாசம் வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த உடல் உபாதிகள், இந்த பண கஷ்டம், இந்த குழப்பங்கள் இது எல்லாம் ஓரளவுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் எப்படி பார்த்தாலும் எனக்கு தெரிஞ்சு விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஃபேவராக இருக்க வேண்டிய ரெண்டே ரெண்டு கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று 17ஆம் தேதி வரைக்கும் புதன் ஃபேவராக இருக்கிறார். ரெண்டாவது மாத கிரகம் சூரியன் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். இதை தவிர வந்து பார்த்தா செவ்வாய் 12ல் உட்காந்ததுனால சப்போர்ட் பண்ணல, குரு 8ல் உட்காந்ததுனால சப்போர்ட் பண்ணல, சனி 5ஆம் இடத்துல உட்காந்து வக்கரம் அடைஞ்சதுனால சப்போர்ட் பண்ணல. இது போக பார்த்தா சுக்கிரன் 10ஆம் இடத்துல உட்காந்ததுனால பார்த்தா ஆண்களுக்கு நல்லா இல்லை, பெண்களுக்கு நல்லா இருக்குது. மொத்தத்தில் எது எப்படியோ அதாவது விருச்சக ராசிக்காரங்களுக்கு அதாவது ஒரு விஷயத்தை நம்ம வந்து ஜெயிச்சதான் வெற்றி அப்படின்றது கிடையாது. ஒரு விஷயத்தை தோக்கலன்னா கூட அது வெற்றி தான். சரியா? சரி நேயர்களே, அதாவது நம்ம சேனலை ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் காணொலிகள் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.